வீடு இல்லாமல் சின்ன வீட்டில் இருக்கிறோம். ரெண்டு மகங்க இருக்கிறாங்க. வீடு அதனால் அமைச்சருக்கு ஒரு விண்ணப்பம் எழுதி கொடுத்து அப்புறம் வீடு விண்ணப்பம் வந்துச்சு. வந்த பின்னால் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதலமைச்சருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நம்ம முதலமைச்சர் ஐயா மூன்றரை லட்ச ரூபா கொடுத்ததுல நான் புது வீடு கட்டி இப்போ குடியும் போயிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. ஆமாம், ரொம்ப எனக்கு நம்பவே முடியல. அவர் பக்கத்தில் போவோமான்றது எனக்கே ஒரு பெருமையாக இருந்துச்சுங்க. நம்ம முதல்வர் இன்னும் நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழணும்னு வாழ்த்துறேங்க.
வீடு இல்லைங்கண்ணா, குடிசை வீடு தான் கட்டியிருக்கோம். பட்டா கொடுத்துருக்காரு. எழுதி போட்டிருந்தா அதனால கொடுத்துருக்காங்க. இப்போ
நாங்கள் முப்பது வருஷமாக பட்டா இல்லாமல் வீடு இல்லாமல் தான் அலைஞ்சோம். இப்போது முதலமைச்சர் எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
நாங்கள் ஸ்டாலின் ஐயா அவங்கள்ட்ட இருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் பெருங்கடன் தொகையாக வழங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் அவங்க கையில் வாங்கினதுக்கு பெருமையாகவும் நினைக்கிறோம். நன்றி. இது வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் மற்ற பய பயனாளிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காகவும் தொழில் தொடங்குறதுக்காகவும் தான் வாங்கியிருக்கோம்.
வந்து மகளிர் சுய உதவிக்குழுக்காக வந்து மா மாநில முதல்வர் கலைஞர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் மூணு கோடி ரூபாய் நிதி உதவி எங்களுக்கு வழங்கியுள்ளார், கடனாக வழங்கியுள்ளார். அதை சிறு தொழில் செய்ததனால் மேம்படுத்துவதற்காக இந்த இந்த கடனை நாங்கள் வாங்கியுள்ளோம். இதனால் நாங்கள் பெரும்படுகிறோம். அதற்காக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் தாஸ்தே குட்டன். நான் நஞ்சாடு கிராமம், கவனசாலையிலேருந்து வரேன். நான் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ சொந்தமாக தாட்கோ மூலிமா வண்டிக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இதில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்சிடி கிடச்சிருக்கு. பேலன்ஸும் நான் கட்டுறேன். சி தாட்கோ மூலியம் ஆ சிஎம் இந்த கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசு மூலிமா தாட்கோ இதில் வாங்கியிருக்கேன். அதுக்காக சிஎம்க்கு நன்றி.
தமிழ் மொழி காப்போம், வள்ளுவம்.